அதேபோன்று மத ஸ்தாபனங்களுக்கு சோலார் சிஸ்டத்தினூடாக அவர்களுடைய மின்சக்தியை உற்பத்தி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் என்னை பொறுத்தவரை கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்னும் அது பள்ளிவாசல்களுக்கு அல்லது கிறிஸ்தவ சேர்ச்சுகளுக்கு அல்லது முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு இன்னும் அந்த அனுமதி புத்த சாசன அமைச்சினூடாக அல்லது மின்சக்தி எரிபொருள் அமைச்சூடாக இன்னும் சிபிக்கு போகவில்லை. ஆகவே அந்த திட்டம் வந்தும் அதற்கான கிரெடிட் லைன் சைன் பண்ணப்பட்ட இந்தியன் கிரெடிட் லைன் ஊடாக அந்த உதவி திட்டம் இருந்தும் இன்னும் அதை பயன்படுத்தாத காரணத்தினால் நாளாந்தம் இந்த சமய ஸ்தலங்கள், வணக்க ஸ்தலங்கள் தங்களுடைய நிதி நிலைமையை அந்த கட்டுவதிலே கஷ்டப்படுகிறார்கள் அதிகரிப்பின் காரணமாகவே. கௌரவ தவிசாளர் அவர்களே, எவ்வளவு விரைவாக அந்த வணக்க ஸ்தலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டினூடாக கொடுக்கப்பட வேண்டிய மின் விநியோக திட்டங்களை அவசரமாக வழங்குவதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கைகளை அமைச்சு மேற்கொள்ள வேண்டும். அதனூடாக சிஇபி அந்த தன்னுடைய பணியை துரிதமாக செய்ய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.